Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. Breakfast, dinner இது ரெண்டுக்குமே வந்து என்ன செய்யணும்னு யோசிக்காமல் சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு ரெசிபியை செஞ்சு பாருங்கள். சலிப்பு இல்லாமல் சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி தான். பஞ்சு மாதிரி ரொட்டியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக சனா கறியை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எத்தனை ரொட்டி வேணாலும் இந்த சைட் டிஷ்ஷோட சலிப்பு இல்லாமல் சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி தான். ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் பர்ஃபெக்டாக செய்யணும்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி ரெசிபியில் நம்ம முதலாவது செய்ய போகிறது ரொட்டிக்கான மாவை தான் பிசைய போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் லேசியாக இருந்ததுனால நான் ஸ்டாண்ட் மிக்சரை தான் யூஸ் பண்ணுறேன். பட் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம கையால் கூட தாராளமாக பிசைஞ்சு கொள்ளலாம். ஸோ ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்டையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு லைட்டான சூட்டில் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துருக்கூடிய சுகர் வந்து கரையும் வரக்காட்டியும் ஒரு நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. இந்த ஈஸ்ட் வந்து ஆக்டிவாகவும் வரக்காட்டியும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸை வந்து இந்த டைமில் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே வந்து ஃபோர் அண்ட் ஹாஃப் கப் அளவுக்கு நான் மாவு சேர்த்துக்கொள்கிறேன். அதோடைய த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடரையும் இதோடய சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு சேர்க்கக்கூடிய உப்போட மெஷர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ரெண்டு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு யோகட்டையும் சேர்த்துக்கொள்வோம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு பின்னாடி இது ஒரு டோ ஃபார்மில் வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கொள்வோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம கையால் கூட தாராளமாக பிசைஞ்சு கொள்ளலாம். கையால் பிசையும் போது நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி மாவை லூஸான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு கொள்ளணும். நான் ஆல்ரெடி சேர்த்துருந்த தண்ணி வந்து அது அக்யூரேட்டான அமௌண்ட் இல்லை. நம்ம மாவு பிசையும் போது தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி மாவு எல்லாமே மிக்ஸ் ஆகி வர டைமில் இந்த மாவுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்வோம். இதே நீங்கள் கையில் பிசைறீங்களா இருந்தால் இந்த மாவு எல்லாமே பிசைஞ்சிட்டு லாஸ்ட் மூமெண்ட்டில் இந்த ஆயிலை வந்து சேர்த்து கையால் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ மாவு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். எப்பயும் சொல்கிற ஒரே விஷயந்தான், மாவு வந்து எப்பயுமே லூஸாக இருந்துச்சுன்னா உங்கள் ரொட்டி வந்து பர்ஃபெக்டாக இருக்கும்னு. ஸோ இந்த மாவு வந்து நான் லூஸான கன்சிஸ்டன்சி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். நம்ம Spicy Base சேனலில் வந்து நான் நிறைய இந்த மாதிரி ரொட்டி ரெசிபீஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைன்னா அந்த ரெசிபீஸை கூட செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இந்த டோ அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு நம்ம இதுக்கான கறியை பார்த்துருவோம். இந்த சைட் டிஷ்ஷுக்கு நம்ம முதலாவது ப்ரிப்பேர் பண்ண போகிற வந்து இந்த கத்திரிக்காய் தான். கத்திரிக்காய் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி கிராம் மாதிரி எடுத்திருக்கேன். இதை வந்து மீடியம் திக்னஸில் மாதிரி இந்த மாதிரி செப்பரேட் பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும்.
இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மாதிரி உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி மஞ்சளையும் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். நம்ம கத்திரிக்காய் சேர்த்து எந்த டிஷ் செஞ்சாலுமே பார்த்திங்கன்னா அது நல்ல வாசமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி மெத்தடில் வந்து ஒரு முறை இந்த சன்னாக்கறியை செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கே அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி எல்லா எக் பிளான்ட்டையுமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி அந்த ஃப்ரை பண்ண ஆயிலே வந்து ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் மாதிரி இந்த பேனுக்கு நான் சேர்த்துக்கொள்கிறேன். ஆயில் ஆல்ரெடி கொஞ்சம் சூட்டில் இருக்கிறதுனால நம்ம ஸ்ட்ரைட்டாகவே வந்து மற்ற தேவையான திங்ஸை வந்து ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி மஸ்டர்ட் சீட் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து சீரகம், இன்னொரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் வந்து இதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் அனியன் சேர்க்கும்போது கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். ஸோ அதனால் நான் பெரிய சைஸ் அனியனாக பார்த்து சின்ன பீசஸாக கட் பண்ணி இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ இந்த அனியன் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பேரண்ட் கலர் வரக்காட்டியுமே வந்து இந்த ஆயிலில் குக் ஆகணும். ஸோ இது வந்து டிரான்ஸ்பேரண்ட் கலருக்கு சேஞ்ச் ஆகி வர டைமில் இதுக்கு ஃபுல்லாக ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் மாதிரி ஜிஞ்சர் கார்லிக்கையும் ஆட் பண்ணிக்கொள்வோம். அதோடய கொஞ்சமாக கறி லீவ்ஸும் ஒரு ரெண்டு க்ரீன் சில்லிஸ் மாதிரி எடுத்து அதையுமே வந்து இந்த ஷேப்பில் கட் பண்ணி தான் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இந்த ஜிஞ்சர் கார்லிக் சேர்த்த உடனே நீங்கள் கறி லீவ்ஸ் ரம்ப அது ரெண்டுமே சேர்த்திங்கன்னா வந்து வீடே மணக்கூடிய மாதிரி அந்த அளவுக்கு ஒரு தாளிப்பு ஒரு மணமாகவே வரும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்ட் செகண்ட்ஸ் வந்து நீங்கள் சோட்டே பண்ணி விட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கொள்வோம். மசாலான்னு பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொள்கிறேன். அதோடய ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரையும் சேர்த்துக்கொள்வோம். முக்கியமாக இந்த டைமில் வந்து ஃப்ளேமை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மசாலா எல்லாமே வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வாரம் வரக்காட்டி இதை கொஞ்சம் சோட்டே பண்ணிக்கொள்வோம். மசாலா இந்த மாதிரி ஆயிலில் மிக்ஸ் ஆகி இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர டைமில் இதுக்கு நம்ம தக்காளி சேர்த்துக்கொள்வோம். தக்காளி வந்து சின்ன சைஸாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம இந்த ரெசிபிக்கு வந்து புளித்தண்ணியும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் இந்த தக்காளியை நீங்கள் சின்னதாக சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி இதை ஸ்கிப் பண்ணிட்டு கூட இந்த ரெசிபியை செய்யலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம சேர்க்க போகிறது இந்த ரெசிபியோட முக்கியமான ஒரு விஷயந்தான். இது தான் கடலை சேர்க்க போகிறோம். இது வந்து நைட்டு ஊற வச்சு மார்னிங் நல்லா பாயில் பண்ணி எடுத்தது தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். பாயில் பண்ணிவிட்டு முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதையுமே வந்து இந்த மசாலாவோட சேர்த்துக்கொள்வோம். அதோடய ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி மசாலா பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. கடலை மசாலா இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வந்து நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி நம்ம புளித்தண்ணி தான் சேர்க்க போகிறோம். புளித்தண்ணி வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த ரெசிபி வந்து நம்ம மீன் கறியெல்லாம் சமைக்கும் போது எந்த அளவுக்கு அந்த புளிப்பு தன்மை டேஸ்ட் இருக்குமோ கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த கறியிலையுமே வந்து அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும். ஸோ அதனால் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க.
அதுக்கே ஒன் ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மசாலா கடலை இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு முறை நல்லா கொதித்து வரணும். முக்கியமாக நம்ம சேர்த்துருக்கூடிய அந்த மசாலா இந்த ஆயிலில் குக் ஆகி அந்த ஆயில் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு வர அளவுக்கு வெயிட் பண்ணணும். லிட்டால் க்ளோஸ் பண்ணி இது ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து குக் ஆகணும். ஆஃப்டர் ஒரு ஃபியூ மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கறி நல்லா கொதித்து வந்திருக்கு. அதே டைமில் இதில் இருக்கக்கூடிய ஆயிலும் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இதுக்கு ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பிரிஞ்சோலை வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். இந்த மாதிரி நீங்கள் பிரிஞ்சோலை வந்து இந்த மசாலாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கிரேவி வந்து கொஞ்சம் குயிக்காக ட்ரை ஆகின மாதிரி ஆகிரும். ஏன்னா அதில் கூடிய அந்த கிரேவி எல்லாத்தையுமே வந்து இந்த பிரிஞ்சோல் வந்து டக்குன்னு சக் பண்ணி எடுத்துரும். இந்த மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நம்ம கோகோனட் மில்க் சேர்த்துக்கொள்வோம். இன்றைக்கி வந்து கோகோனட் மில்க் பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். அதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபுல் டேபிள் ஸ்பூனுக்கு ஒரு ஹாஃப் கப் வாட்டர் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இதே வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து கோகோனட் மில்க் சேர்க்குறீங்கன்னா நல்லா திக்கான ஒரு ஹாஃப் கப் மில்கை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கோகோனட் மில்கையும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து இதுக்கான உப்பையும் வந்து கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இந்த கறி வந்து நல்ல ஒரு முறை கொதித்து வந்ததுக்கு பின்னாடி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டா நம்ம டிஷ்ஷும் வந்து ரெடி ஆகிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம டோ வந்து நல்ல டபுள் சைஸுக்கு வந்திருக்கு. நம்ம ரொட்டியை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். நம்ம டோ வந்து ஸ்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ஃப்ளார் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கொள்வோம். இந்த டோ வந்து ஈக்குவலான சைஸில் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கொள்வோம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எந்த சைஸில் ரொட்டி செய்ய போகிறீங்களோ அந்த போர்ஷனுக்கு மாதிரி இந்த ரொட்டியை வந்து டிவைட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இன்றைக்கான மெஷர்மெண்ட்டில் நல்ல மீடியம் சைஸில் நல்ல தின்னான ரொட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டென் ரொட்டீஸ் மாதிரி உங்களுக்கு இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்செடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தேவையான சைஸில் வந்து நீங்கள் டிவைட் பண்ணிவிட்டு இந்த ஒவ்வொரு போர்ஷனையுமே வந்து நல்லா ஸ்மூத்தான பவுல்ஸாக வந்து நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு ரொட்டி வீடியோஸ் வந்து செய்யும் போதும் இந்த மாதிரி ப்ரோசஸ் எல்லாம் வந்து நான் எப்பயுமே செய்கிற மெத்தட் தான். நீங்கள் கண்டினியூஸாகவே என்னுடைய வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ நம்ம இந்த மாதிரி எல்லா போர்ஷனையுமே வந்து டிவைட் பண்ணி ரோல் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து இதை ரெஸ்ட்டில் விடாமல் நம்ம ரொட்டியை வந்து ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். ரொட்டியை ரோல் பண்ணும்போது முடிஞ்ச வரக்காட்டியும் தின்னாவே வந்து ரோல் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம இதுக்கு ஈஸ்ட் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் முடிஞ்ச வரக்காட்டியும் தின்னாக ரோல் பண்ணிங்கன்னா நம்ம ரொட்டியெல்லாம் செஞ்செடுக்கும் போது நல்ல மீடியம் திக்னஸில் நல்லா சாஃப்டாக வந்துடும். ரொட்டியை நல்லா தின்னாக நீங்கள் வந்து ரோல் பண்ணதுக்கு பின்னாடி நான் இப்போ வீடியோவில் காட்டுற மெத்தடில் வந்து இந்த ரொட்டியை வந்து ரொட்டேட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு கையாலையும் மாற்றி மாற்றி நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணணும்.
இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுறதுனால உங்கள் ரொட்டியும் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகி நல்லா தின்னாக வந்துடும். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஸ்ட்ரெச் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதை ரோல் பண்ணும்போதே நம்ம ரொட்டி பேனை வந்து ஹீட் பண்ண வச்சுருவோம். மீடியம் ஹீட்டில் வந்து ரொட்டி பேனை ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. ரொட்டி பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய ரொட்டி ஒவ்வொன்றா வந்து நம்ம செஞ்சு எடுத்துடலாம். இந்த ரொட்டியில் முக்கியமாக நம்ம ஈஸ்ட் சேர்த்துருக்கிறதுனால இந்த ரொட்டி குக்காக ஸ்டார்ட் ஆகும்போது நிறைய பபிள்ஸ் வரது ஸ்டார்ட் ஆகிரும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். நல்லா பபுள் வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இது வந்து மேலால் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர டைமில் நம்ம மற்ற சைடையும் வந்து திருப்பி போட்டுடலாம். சம்டைம்ஸ் இந்த மாதிரி ரொட்டி செய்யும் போது நம்ம ஆல்ரெடி ஈஸ்ட் சேர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் இது வந்து ஏஆ ஃபில் ஆகி நல்லா பூரி மாதிரி வந்துடும். சம்டைம்ஸ் இந்த ரொட்டியில் ஏதாவது ஹோல்ஸ் இருந்துச்சுன்னா அது வந்து ஃப்ளப் ஆகின மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் பூரி மாதிரி வரணுன்னெல்லாம் வந்து அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு சைடுமே வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துருச்சுனாலே போதும். முக்கியமாக இந்த ரொட்டியை செஞ்செடுத்ததுக்கு பின்னாடி ஒன்று ஹாட் பாக்ஸில் போட்டுக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி ஒரு கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா அது சாஃப்ட் வந்து அதே மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா அது குயிக்காகவே வந்து ட்ரை ஆகி அதில் அந்த சாஃப்ட் தன்மையை வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ அதனால் எப்பயும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ எல்லா ரொட்டியுமே வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டு இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்வோம். ஸோ நம்ம ரொட்டியும் வந்து இப்போ ரெடி ஆகியாச்சு. நம்ம முன்னாடி செஞ்சு வச்சுருந்த நம்ம சனா கறியை வந்து இப்போ பார்த்துருவோம். முன்னாடி செஞ்சதுக்கும் அது நல்லா ஆறி வரும் போதும் அதில் கலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்ல கலராக வந்து நல்லா திக்காகவும் கறி வந்திருக்கு. இந்த டிஷ்ஷை பார்க்கும்போதே உடனே சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வரும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா திக்கான கிரேவியில் கொஞ்சம் பிரண்ட மாதிரி வந்த ஒரு கறி தான். முக்கியமாக இந்த டிஷ் வந்து ரொட்டிக்கு மட்டும் இல்லாமல் எல்லா டிஷ்ஷுக்குமே வந்து எல்லா டைமுக்குமே வந்து சூட் ஆகக்கூடிய ஒரு ரெசிபி தான். எல்லாத்துக்குமே வந்து கம்பினேஷன் நல்லாவுமே இருக்கும். டிஷ்ஷோடு சேர்த்து ரொட்டியை பார்த்தீங்கன்னா ரொட்டியை நான் முன்னாடி சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக ரோல் பண்ணி கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்கள் ரொட்டியும் வந்து இந்த மாதிரி திக்னஸில் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக வந்துடும். ஸோ நம்ம செஞ்ச ரொட்டியும் வந்து கறியும் எப்படி வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்கள். நல்லா ரொட்டி சாஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சு சாப்பிட்டாலுமே கூட இந்த ரொட்டி வந்து அந்த அளவுக்கு நல்லாவே சாஃப்டாக இருக்கும். முக்கியமாக இந்த ரொட்டியை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா தான் இந்த ரொட்டி வந்து எப்பயும் சாஃப்டாக இருக்கும்.
பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் இது ரெண்டுக்குமே வந்து சூப்பராக சூட் ஆகக்கூடிய மாதிரி ஒரு மெனு தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கட்டாயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.